இருந்தாலும் சரி நல்ல காரியத்துல எந்த ஒண்ணையும் இதான இது ஒண்ணு பிரச்சனை இல்லையே விட்டுருவோமே என்று எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அற்பம் என்று நினைக்க கூடாது என்று நபிகள் நாயகம் சல்லா அலை செல்லம் அவங்க நமக்கு கைடு பண்றாங்க வழிகாட்டுறாங்க இதுல என்ன விளங்குது மார்க்கத்துல ஒரு காரியம் இருக்குதா இல்லையான்னு நீங்க பாக்கணுமே தவிர சின்னதா பெருசான்னு நீங்க பாக்கவே கூடாது நான் கேட்கிறேன் மார்க்க இருக்கட்டும் தனியா இருக்கட்டும் உலக விஷயங்கள்ல நீங்க எப்படி நடப்பீங்களா நீங்க ஒரு பெரிய வியாபாரி பெரிய வியாபாரி என்ன லட்சக்கணக்கான ரூபாய் முதலீடு பண்ணி வியாபாரம் பண்றீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க ஒரு மூட்டை சீனி கேட்கணும் ஒரு மூட்டை சீனி கேட்டா ஒரு மூட்டை சீனி கொடுப்பீங்க ஒரு அஞ்சு கிலோ சீனி வேணும் கேட்கணும் சின்னதெல்லாம் வராத அப்படி சொல்லுவீங்களா அதையும் விற்பீங்களா அதையும் விற்பீங்க ஒரு அரை கிலோ சீனி தான் கேட்கறான்

சின்னது வேணும் பெருசு வேணும் மூட்டையும் வேணும் கிலோவும் வேணும் நினைக்கிறீங்கல்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் விற்பீங்க கருவேப்பாளையம் எப்படி இருக்கீங்க ஒரு சின்னதை கூட விட கூடாது ஒரு பரிசையில மாணவன் உட்கார்ந்து இருக்கிறான் மாணவன் உட்கார்ந்து இருக்கிறானா ஒரு கேள்விக்கு இருபது மார்க் நம்பர் கொடுத்திருக்காங்க இன்னொரு கேள்விக்கு பத்து மார்க் கொடுத்திருக்கான் மீதி கேள்வி எல்லாம் ரெண்டு மார்க்கும் ஒன்றரை மார்க்கு முக்கால் மார்க்கும் கொடுத்துருக்காங்க இவன் எடுத்துக்கிட்டு சின்னதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுப்பட்டு இருபதையும் பத்தையும் எழுதிட்டு வந்தா நீ தர முடியுமா இருபதையும் எழுதணு பத்தையும் எழுதணு ஒன்றையும் தான் எழுதணு ரெண்டும் தான் எழுதணு அப்பதான் வந்து ஸ்டேட் பஸ் அல்லது ஸ்கூல் பஸ் அல்ல கொஞ்சம் கொஞ்சம் பஸ் கிளாஸ் அதெல்லாம் வர்றது என்ன பண்ணணும் ஒரு பரிசையில் உட்கார்ற மாணவன் எப்படி திங்க் பண்ணுவான மார்க்கத்துக்கு மட்டும் என்ன இப்படி பாக்குறீங்க

ரெண்டு ரெண்டு மார்க் அடிச்சாண்டு வைங்க ஐம்பது கேள்வி எழுத நூறு மார்க் அடிச்சு போயிருந்த இருபது அதுல ரெண்டு தப்பா போனா கூட ஒரு ஒரு தொண்ணூத்தி ஆறு மார்க் கிடைச்சி போயிரு இருபது கேள்வி மார்க் ஒண்ணு அடிப்படிச்சுன்னு வைங்க டோட்டல் அவுட்டா போயிரும் அதனால சின்னதுல தான் என்ன செய்யும் சிறு துளி பெருவள்ளம் அப்ப சிறு சின்னதான சின்னதான மார்க்கத்திலையும் பார்க்க கூடாது ஊடகத்திலையும் பார்க்க கூடாது அதனால வேற சிக்கிற சின்னதா இருக்கட்டும் விட மாட்டோம் ஏன் விட மாட்டோம் மார்க்கத்துல இருக்குதா இல்லையா அதான் கேள்வி இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்ப ரசூல் செல்ல அழைச்சன் அல்ல உடைய தூதர் தானே இந்த கேம நாள் வரைக்கும் உள்ளது உங்களுக்கு அல்ல சொல்லி தானே கொடுத்திருப்பான் இந்த விரல சேர்க்கிறதுனால ஒரு பஞ்சாயத்து வருதுன்னா அசைக்காம இருந்துட்டு போயிருக்கலாம ரசூல் செல்ல அழைச்சிடலாம் ரசூல் செல்ல அழைச்சதுக்கு அல்ல உடைய மார்க்கம் தானுங்க இதனால ஒரு பஞ்சாயத்து வரும்னு சொன்னா முகமதே விரல அசைச்சு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல அடிச்சுக்கிட்டு சாவு அப்படின்னு சொல்லி அல்ல என்ன பண்ணிருக்கலாம் அசைக்காம ஆக்கிருக்கலாம்ல

நாடி விசையை கத்திரிக்கவும் தான் செய்யணும் கூலிக்குவோம் மொத்த அலசதான் வேணும் எல்லாம் செய்து தான் சின்னது பெருசு என்ன அதனால முதல்ல வழங்கிக்கிறேன்னு சின்னது பெருசுன்னு மார்க்கத்தை தயவு செய்து பாக்காதீங்க உங்க துன்யா விஷயத்துல எப்படி கேர்ஃபுல்லா இருக்கிறீங்களோ சின்னதை கூட விடக்கூடாது என்று கவனமா இருக்கிறீங்களோ அது மாதிரி மார்க்க விஷயத்துலயே சின்னதைங்க விடாமல் அள்ளி கட்டுவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சரி இந்த சின்னதை செய்யறோமே சின்னதை நம்ம செய்யறோங்க பிரச்சனை உண்டாக்குறது யாரு நம்ம ஆட்டாம இருக்கிறவன் கையை பிடிச்சிட்டு போய் டாய் ஆட்டலான் ஆட்டணுமா ஆட்டல நம்ம ஆட்டம் ஆட்டாதேன்னு யார் சொல்றானோ அவர் பிரச்சனையாக்குறாரா பிரச்சனை ஆக்குறாரா யார் இடத்துல சைப்புத்தன்மை இல்லை நமக்கு அதிசயில இருக்கு நம்ம ஆட்டோம் நீங்க என்ன பண்ணு அவன் ஆட்டலாம் ஏன்டா போட்டு அவனை போய் தடுக்கிறீங்க அவன் தொழுது அவனுக்கு அவன் அவளுக்கு அவன் பொறுப்பாளி உன்னை எல்லாம் தண்டிப்பானா அப்படின்னு சொல்லி நடுநிலையாளர்கள் வந்து தடுக்க வர்றாங்களே நான் கேட்கிறேன் எங்க கருத்துப்படி சில விஷயங்கள் பதிவு செய்யக்கூடாது அதை செய்யறாரு இமாம நாங்க சட்டையை பிடிச்சி தடுத்தோமா நிறுத்தணமா அவருக்கு சரிந்து பொழுது அவர் செய்யறாரு இப்ப நாங்களும் இத்தனை பள்ளிவாசல்கள் வச்சிருக்கிறோமே அதுல வந்து விரல ஆட்டாதவர்கள் வரக்கூடாது நாங்க போடு போட்டோமா நாங்கள் எங்கள் பள்ளியில விரல ஆட்டாதவன் வந்தால் சகித்து கொள்கிறோம் எங்கள் பள்ளியில தொப்பி போட்டவன் வந்து தொலை வந்தால் அவனை வெறுத்து விட மாட்டேங்கிறோம் அப்ப சகிப்புத்தன்மை இப்ப ஒற்றுமைக்கு கேடு விளைவிப்பவர்கள் ஜமாத்தா அது எதிர்க்கிறவங்களா உலமாக்கள் என்ன பண்ணணும் அவங்க ஏதோ ஆதாரத்தில் செய்யறாங்கப்பா விட்டுருங்கப்பா எங்களுக்கு இதான் இதான் சரி தெரியுது சொல்லிட்டு போங்களேன் நாங்க செய்யறோம் நீங்க விட்டுட்டு நீங்க செய்யறத நாங்க விட்டுற மாதிரி விட்டுட்டு விமர்சனம் பண்ணுங்க தப்புன்னு பயன் பண்ணுங்க வராதீங்கன்னு இதுக்கு போடு போடுறீங்க வரவன் இதுக்கு இப்படி தடுக்கிறீங்க எதுக்கு அடிக்கிறீங்க நான் கேட்கிறேன் எந்த ஒரு கௌரி சகோதரனாவது வேறல ஆட்டாத ஒருத்தனை போய் அடிச்சு மண்டையை உடைச்சு அதுக்காக போலீஸ் போயிருக்கிறானா வேறல ஆட்டுறவனை அடிச்சு போலீஸ் போயிருக்கிறோம் அடிச்சது யார் அடிச்சது வம்பு போடுறாங்களா அடி வாங்கின வம்பு போடுறானா அப்ப வம்பு நடக்கிறது வாஸ்தவம் வம்பு எங்க இருந்து வருது நம்முடைய நிர்வாகத்தில் எவ்வளவு என் மக்காவுக்கு போறீங்களா ஹஜ்ஜுக்கு போறீங்களா அங்க இருந்து நடக்குது வேறல டம்பு பேர் சொல்லுறானா வேறல ஆட்டாத ஆட்டணும் சட்டம் போட்டா என்ன ஆகும் சட்டம் போட்டானா சவுதியில சட்டம் போட்டு நாங்க போய் ஆட்டுறோம் ஆட்டாதவர்கள் அங்க வரதான் செய்யறாங்க ஒருவேளை அஜிக்கு வராத சொன்னானா அப்ப பஸ்ட் என்ன வழங்கன ஒற்றுமை வேணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை விட்டுட்டு ஒற்றுமை பேசக்கூடாது எனக்கு சரி என்று பட்டதை நான் செய்யறேன் உங்களுக்கு சரி என்று பட்டதை நீங்க செய்ய நாம மறுமைக்காக செய்யறோம் அப்படிங்கிறது வந்து ஆனால் அதுல எந்த விதமான குழப்பமும் வராது இதை வழங்கி கொள்ள வேண்டும் அடுத்து என்ன ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் உளமாக்கல் சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் ஐயா சகோதரர் அவர்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணாங்க ஆனால் மார்க்கத்தில் ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் குரானில் ஒரு வசனமே கிடையாது போற போக்கள் அப்படி சொல்றாங்களே தவிர ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிவீங்க குரான் இருக்கா நசூல் செல்லாசன் சொன்னாங்களா ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிவீங்கன்னு எல்லாருமே ஒற்றுமையா ஊர்ல வரதட்சணை வாங்குறாங்க நம்மளும் சேர்ந்துக்கிட்டு வாங்கணுமா எதிர்க்கணுமா ஒரு ஊர்ல ஐம்பது பேரும் சேர்ந்து வரதட்சணை வாங்குறாங்க ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிக்கணும் சொல்லிட்டு நம்மளும் சேர்ந்துகிட்டு வாங்கணுமா எதிர்க்கணுமா ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிக்க சொல்லி மார்க்கத்தில் ஒரு ரூலும் கிடையாது எப்படி மார்க்கத்தில் இருக்கிறது ஒரு ஆயத்தை தப்பா வியாக்கியானம் பண்ணிட்டு இருக்காங்க ஒற்றுமை கயிறை பிடிக்க சொன்னா இந்த சமுதாயத்தை சீர்திருத்தவே ஏழாது எல்லாரும் ஒத்துமையா சினிமா பார்த்துட்டு இருக்கிறான் நம்ம ஏன் சினிமா கூடாதுன்னு போய் சொல்லணும் ஒத்துமையை தானே பாக்குறான் ஒத்துமையை தானே சீரியல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க அது தப்புன்னு சொல்லலாமா நாங்கப்ப டிவியை போட்டு சீரியல் பார்க்குறீ இல்லைங்க ஒற்றுமையாக தானே பார்க்குறீங்க ஒற்றுமை என்னும் கைத்தை பற்றி பிடிங்கன்னு சொல்லிட்டு சீரியல் பார்க்க அனுமதிச்சில்லாம ஒற்றுமை என்னும் கைத்தை எல்லாம் பிடிக்க கூடாது உருப்படாம போயிடுவோம் அல்லாஹ குரானு என்ன சொல்றான் பா கசிவம் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஹகுனில்லா அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடியுங்கள் ஜெமியன் அனைவரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய கை ஒற்றுமை என்னும் கயிறுலாங்க அல்லாஹ் சொல்லவே இல்லை அல்லாஹ்வுடைய கயிறை வந்து பிடி அல்லாவுடைய கைது என்ன நபிகள் நாயகன் சரதாளன்னு சொன்னாங்க அல் குரான் ஹபுலுல்லாஹி அல் மத்தீன் உறுதியான அல்லாஹ்வுடைய கயிறு என்பது கிதாபுல்லா அல்லாஹுடைய வேதம் தாங்க அப்போ எல்லாரும் என்ன செய்யணும்னா குரானை பிடிக்க ஒடியாறணும் சீரியலை விட்டுள்ள ஒடியாறணும் சினிமா விட்டுள்ள ஒடியாறணும் தௌரியை விட்டுள்ள ஒடியாறணும் விதேத்தை விட்டு ஒடியாரணும் எல்லாரும் சேர்ந்து எதை வந்து பிடிக்கணுன்னு அந்த இத குரானை வந்து பிடிக்கிங்க அதுதான் நாங்க செஞ்சிட்டு செஞ்சுட்டுருக்குறோம் குரானை நான் கேட்குறேன் குரானை பிடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உருவான பிறகுதான மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்குள்ளே நேரம் ஒதுக்கி வந்திருக்குறீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி இது இருந்துச்சா இல்லையே மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வத்தை உண்டாக்கியிருக்குறாங்க நான் கேட்குறேன் ஒற்றுமையை நம்ம கெடுத்துகிட்டோங்குறாங்கல்ல அதை இன்னும் தெளிவா வளர்க்குவோம் நம்ம வந்து ஒற்றுமையாக எடுத்துக்கிட்டோம் நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படிதானே அப்ப ஏன் சாபி எதுக்கு அனுப்பி இருக்கு இப்போ நாங்க தான் வந்து ரெண்டையும் உண்டாக்கணுமா சாதி ஹனதி மாளிகை ஹம்பளின் நாலு விதமா பிரிச்சு அது நம்ம வந்து உண்டாக்குனா நமக்கு முந்தி இருந்ததா ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு பீத்த இருக்கு சட்டையில அதன அர்த்தத்துக்கு ஏற்கனவே சாபியா இருந்தாங்க ஏற்கனவே அனவியா இருந்தாங்க ஏற்கனவே மாளிகையா இருந்தாங்க ஏற்கனவே அம்பளியா இருந்தாங்க அது மாதிரி ஏற்கனவே சாதிரியா இருந்தாங்க காதிரியாவா இருந்தாங்க நக்சபந்தியா இருந்தாங்க ச சிஷ்டியா இருந்தாங்க சுகரவர்த்தியா தரிக்காங்கிற பேர்ல நாங்க அந்த தரிக்கா நாங்க இந்த தரிக்கா என்று தரிக்காக்களாக ஏற்கனவே பிரிந்து தானே கிடந்தாங்க நம்மள வந்து பிரிச்சு விட்டோம் இல்ல ஏற்கனவே மதுக பண்ணு பிரிஞ்சு கிடந்தாங்க நம்மள வந்து பிரிச்சோம் ஏற்கனவே பாப்பா வந்து திமுக அண்ணா திமுக இருக்கு இல்லையா நம்மள வந்து பிரிச்சோம் பாப்பா ஒரு கட்சி மோ ஒரு கட்சியா நேத்த வரைக்கும் தானே இருந்தீங்க எங்க ஒத்துமையா இருந்தீங்க நான் கேக்குறேன் என்ன ஒத்துமையா இருந்துட்டீங்க ஒரு ஒத்துமை ஏற்கனவே இருக்கல ஆனால் இப்போ நம்ம கொள்கை அடிப்படையில் உண்டாக்கி இருக்க ஒத்துமை இருக்க எப்படி ஒத்துமை இமயம் முதல் குமரி வரை ஒத்துமை ஏற்படுத்தி இருக்கணும் எப்படி இங்க ஒருத்தனுக்கு அடி என்றால் அங்க உள்ள அழுகுறான் அதை ஏற்படுத்தணுமா இல்லையா இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி கும்பகோணத்துல பத்து லட்சம் மக்களை ஒண்ணு சேர்த்தமா இல்லையா அந்த பேஸ்ட் அஸ்திவாரத்தை ஒழுங்கா போட்டால் அதுல ஒற்றுமை ஏற்படும் ஏற்கனவே இருந்த ஒற்றுமையை கொண்டு இதெல்லாம் செய்ய முடிந்ததா இல்ல நான் கேட்கணும் ஒத்துமைங்கிறீங்கள ஊர்ல வந்து ஒரு ஜமாத்து கிராமம் இருக்குன்னு வைங்க முஸ்லீம் கிராமம் அந்த கிராமத்துல வந்து ஏழை குமர்கள் நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாத குமர்கள் இருக்குது பண்ண வேண்டிய நோயாளிகள் இருக்கிறான் இவனுக்கு எல்லாம் என்ன பண்ணாங்க இருந்தீங்க இந்த ஜமாத்து காசுல இருந்து ஆபரேஷனுக்கு உதவி செஞ்சாங்களா இந்த ஏழை குமர்களை கரையா பாடுபட்டாங்களா பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு பாடபுத்தம் வாங்கி கொடுத்தாங்களா நாங்க குரான் அடிப்படையில் ஒரு ஜமாத்தை உருவாக்கின பிறகு நாடு முழுவதும் இதை செய்ய எங்களுக்கு முடிஞ்சிருக்க எவ்வளவு பேருக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கிறோம் எவ்வளவு பேருக்கு தொழில் வைக்க கடன் வாங்கி கொடுக்கிறோம் எவ்வளவு பேருக்கு மருத்துவ உதவி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் எவ்வளவு ஆபரேஷன்களை நின்று செய்து முடித்திருக்கிறோம் திருநெல்வேலி திருநெல்வேலிக்காரனுக்கு மெட்ராஸ்ல ஆபரேஷன் பண்றோம் மதுரைக்காரனுக்கு மெட்ராஸ்ல ஆபரேஷன் பண்றோம் அப்ப ரசூல்ல சொன்னாங்களே அல் மூமின் மூமினி கல் புண்ணியானி மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு கட்டடத்தை போல அப்படி இருக்கிறோமா இல்லையா ரசூல் சசதில் வாஹிது மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு உடலை போன்றவர்கள் ஒரு உடலை போன்றவர்கள் என்ன அர்த்தம் இனி இஷ்டகா இஷ்டகா குள்ளுகு கண் வேதனைப்பட்டால் முழு உடலும் வேதனைப்படும் கண்ணல நோய் வந்துருச்சா கண்ணு மட்டும் தான் கவலைப்படும் மொத்த உடம்பும் கவலைப்படும் ஒரு மூமினுக்கு துன்பம் என்றால் அவ்வளவு பேரும் துடிக்கிறாங்களே அப்படி துடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்ததா எண்பதுல நாங்க வந்து குழப்பம் பண்றோம் எண்பதுக்கு பிறகு வந்த அந்த யூனிட் அந்த ரத்தம் துடிக்கக்கூடிய அந்த உணர்வு ஒருத்தனுக்கு பாதிப்பு என்றால் நமக்கும் பாதிப்பு நினைக்கக்கூடிய அந்த உணர்வு எண்பதுக்கு முந்தி இருந்துச்சா எழுபதுல இருந்துச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அறுபதுல இருந்துச்சா ஐம்பதுல இருந்துச்சா அப்ப என்ன ஒத்துமையை கெடுத்துடும் ஒத்துமையை தான் உண்டாக்கிட்டு இருக்கிறோம் அப்படி மாநில அளவிலான ஒத்துமை ஒரு ஊரை தாண்டி இவர்கள் போனது கிடையாது நம்ம என்ன பண்றோம் மாவட்டத்தை தாண்டி மாநிலத்தை தாண்டி சர்வதேசத்தை தாண்டி ஒரு ஒரு பெல்ட்ல ஒரு ஒரு சமுதாய கட்டுக்கோப்பை உண்டாக்கி அதனால அடிப்படை வழங்கிக் கொள்ள வேண்டும் ஒரு சுண்ணத் ரசூல் சொல்லா அலை செல்லம் அவர்கள் விரல அசைத்தார்கள் என்றால் அவங்க வந்து விளையாட்டுக்கு செய்யல குழப்பம் பண்றதுக்கு செய்யல நம்மளை தப்பா நரகத்தில் போடுறது உங்க செய்யல சல்லு குமார் ஐத்து முனிவு சல்லி என்ன எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நமக்கு ஆர்டர் போட்டார்கள் அவங்க இப்படிதான் தொழுதார்கள் ஆதாரம் கிடைக்கிறது உலகம் என்ன வேண்டாலும் நினைச்சிட்டு போகுது நீங்கள் அடிச்சா நடிச்சிட்டு போங்க துன்யா பெருசா தீன் பெருசா நாங்க எப்படி பாக்குறோம் துன்யா பெருசு ஆனா துன்யாவா தீனாண்டு வந்தால் தீன் பெருசு இல்லையா மறுமையில எப்படி நாங்க மாட்டிக்கிட்டா ஏன்டா அப்படி ஒரு சுண்ணத்தை விட்டு என்று கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது அந்த மார்க் எல்லாம் பைல் நாங்க எப்படி மறுமையில தேர்வோம் ஜமாத்துக்கு வந்து அந்த மார்க்க தருமா உலமாக்கள் வந்து எங்களுக்கு அந்த மார்க்க பெற்று தருவாங்களா அப்ப நாங்க மறுமைக்கா வேண்டியதை செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் எந்த குழப்பமும் வராது ஒற்றுமையே இஸ்லாத்தில் கிடையாது நல்லதில் தான் ஒன்றுபட வேண்டும் இஸ்லாம் என்ன சொல்லுது குரான் அதிச விஷயத்தில் ஒன்று கொடுங்கள் நல்ல காரியத்தில் ஒத்துமையாக இருங்கள் குரான் இசுக்கு மாத்தமான விஷயத்தில் சுல்லாவுக்கு போட்டியான விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்காது இல்லையா நாங்கள் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதே ஒத்துமைக்கு எதிராக இல்லையா நன்மையை ஏவி தீமையை தடுங்கள்னா என்னங்க ஏற்படும் ஒற்றுமை போயிருமே தீமை செய்யறோம்னு கூட தடுத்தால் ஒற்றுமை இருக்குமா அப்ப மார்க்கை என்ன சொல்லுது நன்மையே உங்கள் தீமையை தடு தீமையை தடுத்தா சண்டைதான் தான் சச்சரவு தான் அது சிலத்தின் கடமை நமக்கு காக்கப்பட்டிருக்குதே அதனால ஒற்றுமை ஒற்றுமை மறுமையில் வெற்றி பெறணும் இதை புரிஞ்சுக்கிட்டா குழப்பம் வராது அடுத்து